அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் கே எம் முகமது ருபியான். நான் கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி மேல்நிலை வகுப்பில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு சில கருவிகள்லாம் கண்டுபிடிச்சேன். அதற்கு நான் பல அவார்டுகள் விருதுகள்லாம் பெற்றுள்ளேன். அந்த கருவிகள்ல என்னென்னா, முதல் கருவி வந்துட்டு தீயணை தீ பிடித்தால் தானாக தீயணைக்கும் கருவி. இரண்டாவது குப்பையிலிருந்து மின்சாரம் தயார் பண்ணும் கருவி. அடுத்தபடியாக ஹெல்மெட் போட்டு லாக் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கருவிகள். மற்றும் இப்போ இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் வந்துட்டு நைட் நேரத்தில் இல்லை லைட் வந்துட்டு லைட்டோட வெளிச்சம் அதிகமாக இருக்குது. அதை வந்துட்டு கம் கம்மி பண்ணுறதுக்கான கருவியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, ஆக வரப்போகிற விபத்துலாம் வந்துட்டு விபத்துகளையெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு தவிர்க்கலாம். அதாவது ஹெல்மெட் போட்டு லாக் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும். அதற்கான காரணம் என்னன்னா, போலீஸை பார்த்தா மட்டும்தான் ஒரு சில ஹெல்மெட் போடுறாங்க, இல்லைன்னா ஹெல்மெட் போட மாட்டாங்க. அதனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இது மூலமா வந்துட்டு ஹெல்மெட் போட்டு லாக் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும். அதனால விபத்தையும் வந்துட்டு நம்ம தடுக்கலாம். இன்னொன்று நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, கொடையிலேருந்து மின்சாரமும் செஞ்சிருக்கேன். அது எப்படின்னா, அதாவது இப்போ மழை பெய்யறப்ப என்ன ஆகுதுன்னா, மழையில நைட் நேரத்துல வந்துட்டு இருட்டாகும் பொழுது கரண்ட் போயிடுது. அந்த நேரத்துல நமக்கு என்ன ஆகும்னா, டைனமோ மோட்டர் வந்துட்டு கொடைக்கு மேலே வந்துட்டு செட் பண்ணிட்டோம்னா, டைனமோ மோட்டர்ல அந்த மழை துளி படும்போது என்ன ஆகுதுன்னா, பேட்டரிக்கு சா சேவ் ஆகி தேவைங்கிற நேரத்துல நம்ம வந்துட்டு கரண்ட்டை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று வந்துட்டு அப்புறம் குப்பையிலேருந்து மின்சாரங்கிறது எப்படின்னா, அதுல வந்துட்டு என்ன இருக்குன்னா சோலார் பேனல் இருக்கு. அந்த சோலார் பேனல்ல என்ன ஆகும்னா, வெளிச்சம் சூரிய ஒளி படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த குப்பையில இருந்து மின்சாரத்தை வந்து பேட்டரிக்கு வந்துட்டு சப்ளை போய் பேட்டரிக்கு சேவ் ஆகி என்ன ஆகுதுன்னா நமக்கு மின்சாரம் கிடைக்குது. அடுத்தது என்னன்னா, அந்த டூ வீலர் ஃபோர் வீலர் லைட்டோட கண்ணு வெளிச்சம் அதிகமா இருக்குல்ல, அதுல வந்துட்டு நம்ம எந்த வண்டியில வந்துட்டு எல்டிஆர்னு சென்சார் இருக்கு. அந்த சென்சார் எல்டிஆர் சென்சார் எந்த வண்டியில வச்சிருக்கோமோ அந்த வண்டியில மட்டும்தான் அந்த லைட் வந்துட்டு வோல்ட் ஆஃப் வந்து கட் பண்ணும். நிறைய பேர்கிட்ட வந்துட்டு நான் விருதுகள் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது. அப்புறம் எனக்கு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு என்னன்னா, திருச்சியில கூட ஒரு அவார்டு கூப்பிட்டுருந்தாங்க. இவங்க வந்துட்டு எனக்கு நிறைய தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க. மற்றும் பல பேர் வந்துட்டு என்னை பார்த்து சொன்னாங்க, இன்னும் நல்லா செய்ய ஊக்குவித்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நன்றி, வசலாம்.